ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் சனிக்கிழமை காலை வணக்கம். சரியா, காலை இல்லை, காலை வந்து ஒரு பதினோரு மணிக்கிட்ட ஆயிட்டு. இன்னைக்கு வந்து சனிக்கிழமை. நான் வந்து எப்போ முழிச்சேன் அப்படின்னா காலையில் பத்து மணிக்கு தான் முழிச்சேன். ஆறு மணிக்கு அலாரம் வச்சு எழும்பி தைராய்டு டேப்லெட் போட்டுட்டு அகைன் வந்து என்ன பண்ணியாச்சு அப்படின்னா தூங்கியாச்சு. சரி, டெய்லி தான் வந்து நம்ம காலையில் ஸ்கூலுக்கு முழிச்சு போகிறதுக்கு வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா சீக்கிரமாகவே முழிக்கிறோம். ஸோ அதனால் இன்னைக்கு வந்து நல்லா தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிட்டேன். யாருக்கெல்லாம் இப்படி லீவில் வந்து லீவ் கிடச்சிருக்கு அப்படின்னா எவ்வளோ நேரம் தூங்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரதி அம்மாவுக்கு வந்து கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள், ஓகேவா? சரி, அப்புறம் வந்து இன்னைக்கு சனிக்கிழமை அப்படின்னோடனே நம்ம எப்பவும் ஸ்கூலுக்கு வந்து அம்மா தான் நம்மளுக்கு வந்து இப்போ சமைச்சு தந்துக்கிட்டு இருக்காங்க. மத்தியானம் சாப்பிடும்போது சாப்பாடு கொஞ்சம் ஆறிரும் அப்படிதானே? சரி, ஓகே, இன்னைக்கு சுட சுட சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து அம்மா ஸ்பெஷலாக வந்து எனக்காக வாழை மீன் வாழை மீன் குழம்பும் பாறை மீன் பொரியல். சரியா, வாழை மீனும் வாங்கினாங்க, பாறை மீன் வாங்கி அது வந்து பொரியலுக்கு வந்து வச்சுருந்தாங்க. சுட சுட குழம்பு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. எல்லாருமே வந்து செமிலியா பாட்டி எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்க. செமிலியா பாட்டி வந்து அதாவது எங்கள் அம்மா, சரியா, ஒரு சில பேர் அப்படி கேட்டதுனால எங்கள் அம்மா வந்து எங்கள் வீட்டில், அதாவது எங்கள் அம்மா வீட்டில், எங்கள் அம்மாவுக்கு வீடு இருக்குல்ல, எங்கள் அம்மா எங்கள் அப்பா எல்லாருமே இருக்காங்கல்ல, ஸோ அந்த வீட்டில் இருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து ஒன்று கேட்டுகிட்டே இருக்கீங்க, என்ன அப்படின்னா பாட்டியை மட்டும்தான் காட்டுறீங்க, ஆனால் வந்து அப்பாவை காட்ட மாட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நான் நிறைய வீடியோவில் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஃபர்ஸ்ட்ல இருந்தே எங்கள் அப்பாவுக்கு வந்து இந்த மாதிரி பிள்ளைகள் வீடியோலாம் பண்ணுறதுமே அப்பாவுக்கு வந்து பிடிக்காது. அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாருமே ஃபேமிலியாக பண்ணி வாங்கி இருக்கும்போது சைலண்ட்டாக இருப்பாங்க. மற்றபடி வந்து வீடியோஸில் அப்போவுமே வந்து வரமாட்டாங்க. பட் எங்கள் அப்பா வந்து அந்த படங்களெல்லாம் அப்படி பெரிய மீசை வச்சுட்டு அப்படி ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி எங்கள் அப்பாவுடைய டைப்பு. அதனால் அது இப்போ வந்து நான் வந்து பிரச்சனைகள் எல்லாமே சொல்லியிருக்கேன். எங்கள் அப்பா கூட வந்து நான் பேசுறது இல்லை, எங்கள் அப்பா நான் பேசுறது இல்லை, எங்கள் அப்பா வந்து என் கூட பேசுறது இல்லை இந்த பிரச்சனைக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ இந்த பிரச்சனைக்கு வந்து என்னைக்கு வந்து ஃபுல்லாக ஒரு எண்டு கிடச்சி எப்படி மாறுதோ அது தெரியல. அப்படி மாறினாலும் எங்கள் அப்பா வந்து பேசுவாங்களா அப்படின்னு வந்து எனக்கு தெரியல. பட் நான் என்னுடைய ஃபங்க்ஷன் வந்து எங்கள் வீட்டு ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கும் போது கண்டிப்பாக எங்கள் அப்பாவை கூப்பிடுவேன். இன்னொன்று எல்லாருமே சொல்லுவாங்க, உங்கள் அப்பா வந்து பேசாட்டாலும் நீ நீ அந்த என் வீட்டை புதுசாக கட்டுற வீடை தாண்டி எங்கள் அப்பா வந்து போகும்போது வரும்போது என்ன பண்ணுவாங்களான்னா எட்டி பார்த்துட்டு போவாங்களாம். அதே மாதிரி நான் நின்னேன் அப்படின்னா எங்கள் அப்பா என்ன பண்ணுவாங்கன்னா சத்தமே காட்ட மாதிரி எங்கள் அப்பா அங்கிட்டாம போயிடுவாங்க, நான் நிற்பேன். நீங்கள் சொல்லலாம், நீங்கள் போய் பேசலாம்ல சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. பேசக்கூடாதுன்னெலாம் இல்லை. அதே மாதிரி நிறைய ஒரு மௌனமாக எங்கள் அப்பா இருக்காங்க, அதே மாதிரி நானும் விலகி இருக்கேன் அப்படின்னா எங்கள் அப்பா எப்படிப்பட்ட கேரக்டர் அப்படின்னு எனக்கு தெரியும். எந்த நேரத்தில் எங்கள் அப்பாட்ட பேசினா எங்கள் அப்பா வந்து இதாவாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும். இப்போ நம்ம போய் பேசி அவங்க நிம்மதியாக இருக்கிறது, அவங்களும் ஒரு ஏஜான ஏஜ் ஒரு எழுபத்தி ரெண்டு எழுபத்தி நாலு வயசு ஆகிட்டு இந்த டைமில் எழு இல்லை அறுபத்தி ரெண்டு எங்கள் அம்மாவுக்கு ஒரு எட்டு வயசு, எங்கள் அப்பாவுக்கு எழுபது வயசு ஆகிட்டு. ஸோ இந்த டைமில் நம்ம ஏதாவது பேசி அவங்களுக்கும் வந்து வரக்கூடிய அந்த நோய் பிரச்சனைகளை வந்து நம்ம அதிகப்படுத்த வேண்டாமே. ஸோ நம்மளோட கவலை நம்மளோடய இருக்கட்டும், நம்ம இப்போ எதுவும் அவங்கள வந்து தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படிங்கிறதாக இருக்கு அப்படின்னால இருக்கேன்.
அதனால செமிலியா பாட்டி எங்க இருக்காங்க, யார் கூட இருக்காங்கலாம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. செமிலியா பாட்டி அவங்க வீட்டில் அவங்க ஹஸ்பண்ட் கூட தான் அவங்க வீட்டில் இருக்கிறார்கள். ஓகேவா? போதுமா? தெளிவா? அதனால தாத்தா வந்து வீடியோலலாம் வரவே மாட்டாங்க, நல்லா இருக்கும் போச்சிலே வரமாட்டாங்க. ஸோ அதனால தான் அதனால இப்போ நான் வந்து உங்களுக்கு வந்து வீடு காட்டுறேன், சரியா? தாத்தாவும் பாட்டியும், அதாவது எங்கள் அம்மா இருக்கிற வீடு இருக்குது பார்த்தீங்களா, அதை ஃபுல்லாக எடுக்கல. ஃபுல் ஹோம் டூர்லாம் எடுக்கணும்னா அதையே வந்து ஒரு மூணு நாலு அஞ்சு வீடியோ வந்து நம்ம போடலாம். பட் அது இப்போ வந்து எடுக்கக்கூடிய சூழ்நிலை வந்து இல்லை. ஸோ எல்லாரும் நீங்கள் அதிகமாக கேட்டுட்டு இருக்கிறனால இன்னைக்கு வந்து நான் பாட்டியோட வீடை வந்து நான் வந்து ஃப்ரண்ட்ல உள்ளது, அப்புறம் அந்த ரூம், நடு ரூம் இருக்குல்ல, அது மட்டும் உங்களுக்கு வந்து நான் காட்டியிருக்கேன். எப்படி இருக்கு பாட்டியோட வீடு அப்படின்னு சொல்லுங்க. பாட்டிக்கு வந்து பாட்டிக்கு வந்து எல்லா விதமான இதுவும் இருக்குது. பட் பாட்டியும் வந்து ஒரு சில நிம்மதி இல்லாம இருக்காங்க ஒரு சில பேரால மட்டும். என்ன எப்படியோ சொல்லுவாங்களே, அதாவது ஆஹ் நல்லா வாழ்ந்தவன் வந்து கெட்டு போகக்கூடாது அப்படிம்பாங்களா, அதுக்கு எக்ஸாம்பிள் அப்படின்னு சொன்னா கெட்டு போறது மீன்ஸ் வசதியால வசதியால தான் மட்டும் அப்படின்னு கிடையாது. மனதளவுல உள்ள நிம்மதியான அந்த நிம்மதியான ஒரு வாழ்க்கையாலையும் கெட்டு போறது, நிம்மதி இல்லாமல் இருக்கிறதும், ஆஹ் இழந்து போ நிறைய நம்மளுக்கு பிடிச்சதை நம்ம இழந்து போய் நிக்கிறதும் வந்து என்னது அப்படின்னா அதுவுமே வந்து இதுதான். ஸோ வா நல்ல நல்லா வாழ்ந்துட்டு இன்னைக்கு வந்து அந்த மாதிரி ஒரு இதுல ஒரு சில பேரால் வந்து இருக்காங்க. அது அவங்களுக்கு வந்து என்னைக்கு புரியுதோ புரிய போறது இல்லை. பட் அதை பத்தி நான் பேசல, நீங்க தாத்தாவை பத்தி கேட்டதுனால நான் சொல்லிட்டேன், சரியா? அதனால தாத்தாவை வந்து பா பார்க்கலாம், கண்டிப்பா என்னைக்காவது ஒரு சூழ்நிலையில காட்டக்கூடிய சூழ்நிலை வந்தா கண்டிப்பா நான் வந்து தாத்தாவை காட்டுறேன். இப்ப நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கிளம்பியாச்சு. ஆஹ் பாட்டி வந்து சமையல் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வந்து நம்ம இப்போ என்ன பண்ண போறோம்னா பாட்டி வீட்டுக்கு தான் சாப்பிட்றதுக்கு வந்து போகிறோம். மற்ற நாள் எல்லாமே அங்கேருந்து தந்து விடுவாங்க. முன்னாடி வந்து ஒரு சில டைம்ல நான் உடம்பு முடியாத போது இங்கே கொண்டு வந்துருவாங்க. இப்போ பக்கத்தில் தானே, நம்ம வீட்டிலேருந்து ஒரு ஆறு ஏழு வீடு தள்ளி இருக்கு. ஸோ இப்போ வந்து பாட்டி வீட்டுக்கு சாப்பிட போகிறோம். பாட்டி வீடு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பாட்டி வந்து சமையல்லாம் வந்து செம்மையாக பண்ணுவாங்க. மீன் குழம்பு, கறி குழம்பு இது எல்லாமே நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. நாளைக்கு பாட்டியோட வந்து ஸ்பெஷலாக வந்து ஒரு ஏதாவது ஒரு குழம்பு, குடல் குழம்பு வந்து நிறைய பேருக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஸ்பெஷலாக ஏதாவது ஒரு டிஷ்ஷோட வந்து நாளைக்கு பாட்டியோடைய சமையல் வீடியோவை நீங்கள் பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம பாட்டியோட அந்த வீட்டையும் பாட்டி வச்சிருக்கிற இந்த மீன் குழம்பு சமையலையும் போய் பார்க்கலாம். ஓகேவா? வாங்க. சரி, ஓகே. இன்னைக்கு ஒரு ஸ்டோரி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்டை பார்க்கறதுக்கு போகலாம், சரியா? என்ன ஸ்டோரி அப்படின்னா, ஒரு பட்டம் வந்து பயங்கரமா உயரத்துல வந்து என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படின்னா பறந்து போயிட்டே இருக்குது, சரியா? கீழே வந்து ஒரு பட்டர்ஃப்ளை வந்து பறந்து போய்கிட்டே இருக்குது. ஆனா பட்டர்ஃப்ளை பறக்கிறத விட இந்த பட்டம் இருக்கு பாத்தீங்களா, அந்த பட்டம் வந்து மேல ரொம்ப உயரமா பறந்து போயிட்டான். அப்போ இந்த பட்டர்ஃப்ளை இந்த பட்டம் வந்து இந்த பட்டர்ஃப்ளை பார்த்து சொல்லிச்சான், பாத்தியா பாத்தியா நான் உன்னோட எவ்வளவு வேகமா எவ்வளவு உயரமா பறக்கிறேன் பாத்தியா அப்படின்னு சொல்லிச்சான். அப்ப அதுக்கு அந்த பட்டர்ஃப்ளை சொல்லிச்சான், நீ வந்து எவ்வளவுதான் உயரமா பறந்தாலும் உன்னுடைய உன்னைய வந்து இயக்கூடிய இயக்கக்கூடிய அந்த சக்தி வந்து யாருக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த கீழ இருந்து இயக்குற அந்த பையன்கிட்ட இருக்கு. உன்னைய வேகமா மேல செலுத்தணுமா, கீழே செலுத்தணுமா, இல்ல காத்து வந்தா உன்னைய வந்து ஒரு மரத்துலயோ இல்ல ஒரு பயங்கரமான இதுலயோ சிக்கக்கூடிய சக்தி யாருக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா கீழே அந்த இயக்குறவன் இருக்குல்ல, அவன் சரியா இயக்காட்டா நீ அந்த மாதிரி மாட்டிட்டு அருந்து போயிருவ.
ஆனா நான் வந்து அப்படி கிடையாது. என்னுடைய ஓன் ரெக்கைகளால நான் என்ன பண்றேன், டிராவல் பண்றேன். கீழே போகணும்னா கீழே போய்க்குவேன், மேலே போனா மேலே போய்க்குவேன். என்னனாலும் நான் என்ன பண்ணுவேன்னா எனக்கு பிடிச்சதை என் இஷ்டப்படி தான் நான் வந்து என்ன பண்ணுவேன், நான் பண்ணுவேன். ஆனா ஒன்ன மாதிரி இன்னொருத்தங்க கையில வச்சு ஆட்டி வைக்கிற பொம்மையா நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிச்சான். இந்த ஸ்டோரியில பாத்தீங்கன்னா நிறையவே வந்து நல்ல உள் அர்த்தங்கள், அதாவது நிறைய அர்த்தங்கள் வந்து நம்ம லைஃப் வாழ்க்கை நிகழ்வுகளோடு தொடர்புடையதா இருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, என்னதான் வந்து என்ன பிரச்சனைகள் ஆயிரம் இது இருந்தாலும் நாம வந்து எல்லாருடைய இதையும் கேட்டுக்கொள்றபடியா தான் இருக்கணுமே ஒழிய மற்றவர்கள் இயக்கி வைக்கக்கூடிய ஒரு பாவையாக கைப்பாவையாக இருக்கக்கூடாது. அப்படிதான் நிறைய பேர் வந்து ஃபேமிலியில இருக்கிறதுனாலதான் மற்றவர்களுடைய அந்த கைப்பாவையா இருந்து அவங்க என்ன சொல்றாங்களோ அதை கேட்டுட்டு குடும்பம் அப்படின்ற ஒரு அழகிய அந்த கூட்டை வந்து கலைத்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ அது வந்து ரொம்பவே தப்பு. என்னுடைய வாழ்க்கைக்கும் அது வந்து என்னவாகுதுன்னா தொடர்புடையதா தான் இருக்கு. எப்படி அப்படின்னா இதே மாதிரி தான் சிலர் வந்து அந்த கொடுக்குற அந்த ஐநூறுரூவா காசுக்காகவும் குடி, அந்த போதை, அதுக்கப்புறம் அந்த வேற மயக்கம், இந்த மயக்கங்களுக்காக அவங்க ஏத்துனா ஏத்த, இறக்கனா இறக்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான இதெல்லாம் இல்லாமல் நிலையா ஸ்டேபிளா இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா குடும்பம் அப்படிங்கிற அந்த கதம்பம், குடும்பம்ங்கிறது ஒரு கதம்பம் தான், எல்லாருமே சேர்ந்தது. ஸோ அது வந்து கண்டிப்பாக ஒரு மாலையாக முழுமை அடையும் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. சரி வாங்க இப்ப நம்ம பாட்டி வீட்டை பார்க்கலாம்.
இதுதான் வந்து அம்மா வீட்டோடைய அந்த முன் என்ட்ரன்ஸு. கீழே தொட்டி வரும். அதுக்கப்புறம் இதுக்குள்ளோடி தான் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே போகணும். அந்த முன்னால் பூரா இந்த பெயிண்டிங் இல்லாமல் எல்லாமே டைல்ஸ் கல்கள் தான் வந்து ஒட்டியிருக்கு. நிறைய டிசைன்ஸ் அதில் போட்டிருக்கோம் பார்த்துக்கோங்க. இதுதான் வந்து மெயின் டோரு. இந்த டோரில் ஒரு அருமையான ஒரு டிசைன் இருக்கும். அதை இன்னொரு நாள் தனியாக காமிக்கிறேன். அது என்ட்ரன்ஸு. இது வந்து டிவி ஷோ எல்லாமே வைக்கிற ஷோகேஸ் வைக்கிறது தேக்காலானது. இது மேலே அப்ஸ்டர்ஸ் நம்ம போகிறது மேலே ரூமுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சமையல் சுட சுட நல்லா சாதம், அதுக்கப்புறம் வாழை மீன் குழம்பு பார்த்துங்க. வாழை மீன் குழம்பு வந்து முள் அதிகமாக இருக்கும். ஆனால் அதை சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி தான் வாழ்க்கையில் பிரச்சனைகள் அதிகமாக இருந்தாலும் அதனுடைய முடிவு சுபமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த மீன்லேருந்து நம்ம சொல்லலாம். அதை இப்போ வந்து நான் ச டேஸ்ட்டாக சாப்பிட்றதுக்காக நான் வந்து ஊற்றிட்டு இருக்கேன். நான் இன்றைக்கி வந்து ஒரு மூணு நாலு துண்டு வந்து இது சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பொரிச்ச மீன், பாறை மீன் ஒரு ரெண்டு மூணு துண்டு வந்து சாப்பிட்டேன். என்னடா இன்றைக்கி அஞ்சு பீஸ் சாப்பிட்ருக்கேன் அப்படின்னு நினைப்பீங்க. துண்டு துண்டு மீன்ஸ் பீஸ், ஓகேவா? ஸோ அதை வந்து நல்லா ரசித்து ருசித்து அம்மா வீட்டிலேருந்து சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து வீட்டில் வந்து குளிச்சுட்டு ஒரு தூக்கத்தை போகலான்னு வந்தேன். பட் நான் தூங்கவில்லை, தூங்க முடியலை. அந்த வீட்டு சார்பாக வந்து கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் வந்து போயிட்டுருக்கு. யாருமே நம்ம கூட இல்லை நம்மளுக்கு துணைக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு. இருந்தாலும் பார்த்துக்கலாம்.
சரி ஓகேவா, பார்த்தாச்சா பாட்டியோட மீன் சமையல் எப்படி இருந்துச்சு, பாட்டியோட வீடு என்ட்ரன்ஸ்லாம் எப்படி இருக்குது பார்க்குறதுக்கு, உங்களுடைய கெஸ்ஸிங்ஸ் எல்லாத்தையுமே சொல்லுங்கள். எப்படி இருந்துச்சு அந்த முன்னால் உள்ள உள்ள வீட்டுக்குள்ளே உள்ள அந்த ஷோகேஸு, ஷோகேஸ் மீன்ஸ் அந்த இது, அது பேர் என்னது, நம்ம டிவிலாம் வைக்கிறதுக்கு அந்த ரேக் ரேக்காக செய்வாங்களா, அதெல்லாம் வந்து தேக்கில் வந்து செஞ்சது டோர் எல்லாமே.
செம்மையாக இருக்கும் பாட்டி வீடு பார்த்தீங்க அப்படின்னா. கண்டிப்பாக ஒன் டே வந்து பாட்டி வீடையும் வந்து நான் வந்து உங்களுக்கு ஹோம் டூர் போடுறேன். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து என்ன சொல்லுங்கள், கமெண்டில் வந்து சொல்லுங்கள். ஓகேயா? பாட்டிக்காகவும் பாட்டி நல்லா ஹெல்த்தோட இந்த ரதியம்மாவை பார்க்குறதுக்காக பாட்டி நீண்ட ஆயுளோட வாழணும் அப்படின்னு நீங்களும் பாட்டிக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க. என்னுடைய ஹெல்த்தும் வந்து அந்த எல்லாமே இந்த இதெல்லாம் நிறைய பேர் இப்போ சொல்லிட்டு இருக்கீங்க, நிறைய டிப்ஸு. ஸோ என்னுடைய ஹெல்த்தும் வந்து நல்லா ஆகணும் அப்படின்னு வந்து எனக்காக ப்ரேயர் பண்ணிக்க, நானும் வந்து உங்களுக்காக இங்கே ப்ரேயர் பண்ணிக்கிறேன். ஓகேவா? நாளைக்கு வேற ஒரு அழகான வீடியோவில் பார்க்கலாம். அப்புறம் வந்து நிறைய பேர் ஸ்டிச்சிங் வீடியோ போடுங்கன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்கீங்க. நான் எனக்கு வந்து ஒரு கவுன் ஃப்ராக் வந்து தைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன் சாரீ மெட்டீரியலில். அதை வந்து கண்டிப்பாக வந்து கவர் பண்ண முடிஞ்சா என்னால் ஏ ஓரளவு இப்போ இது ஸ்டாண்டுனோன்னு அதில் வச்சு பேசிகிட்டு இருக்கேன். பட் அதில் வந்து கரெக்டாக வச்சு எடுக்க முடியல. ஸோ அதை வந்து எடுத்து உங்களுக்கு என்னுடைய என்னுடைய ஸ்டிச்சிங் வீடியோவையும் வந்து நான் ப்ரெசென்ட் பண்ணலான்னு இருக்கேன். ஓகேவா?